முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. சித்திமிகு ஞான சபை கொண்ட அரங்கனே, சித்தர்களை உருவாக்கும் வித்தை தனை இந்த புவியில் உத்தமமாய் ஞானமாக அருளி உலகோருக்கு அற்புதம் நிகழ்த்துகின்ற அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. வரமாக அரங்கனி வழங்குகின்ற தீட்சைகள் அத்தனையும் அறமாக ஆறுமுகன் யான் ஆற்றல் பட அன்பர்கட்கு சக்தியாக இறங்கி அதில் அற்புதத்தை நடத்தி வருகின்றேன். வருகவே அரங்கன் உன் கரம் பட வையகத்தில் தீட்சை பெற்ற மக்கள் எல்லாம் பேருலகில் ஞானிகளாகும் மாற்றம் கண்டு பிரணவ குடில் சக்தியாக உலகமெல்லாம் அரங்கன் உன் புகழை கொண்டு சென்று சென்றுமே உலக மாற்றம் சிறப்புற அரங்கன் அவதார நோக்கமாக மறுப்பின்றி உலகில் அரங்கேறும். மகான் அரங்கன் நீ ஆற்றுகின்ற சேவை மண்ணுலகில் வரலாறாக இடம்பெற்று பெருமை மிக்க ஞானவான்கள் நிரம்பிய புண்ணிய பூமியை பிரணவ குடில் சக்தி கொண்டு அரங்கன் நீ நிகழ்த்தக்கூடும். கூடவே அற்புதத்தை குறைவின்றி குருபரன் யான் நாடெங்கிலும் அரங்கன் உன் நாமஜபம் வழி நாட்டிடுவேன் கொண்டு சென்று உலக மாற்றம் நிகழ்த்துவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.